ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2020 ரிலீஸ் ஆன கம் பிளே அப்படிங்கிற ஒரு ஹாரர் மிஸ்ட்ரி படத்தை தாங்க பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்ப காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ இந்த குட்டி பையனை காட்டுறாங்க. இவனை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா இவனால வாய் பேச முடியாது. இதன் காரணமாக இவனுக்கு ஏதாவது வேணும் இல்லை ஏதாவது நீடு இருக்கு அப்படின்னாக்கா இவன் யாரா இருந்தாலுமே ஃபோன் மூலமாக தான் வந்து கான்டாக்ட் பண்ணுவான். இப்போ நம்ம ஹீரோவுமே அந்த ஃபோனில் கார்ட்டூன்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனோட ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆயிடுதுங்க. இதன் காரணமாக இவனுமே அட என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றானா மறுபடியும் அந்த ஃபோனை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு சரி ஓகே தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக கீழே இறங்கி வந்து கிச்சனுக்கு போறான். அப்படி போற வழியில ஹாலில் பார்த்தீங்கன்னா இவனோட அப்பாவுமே நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாரு. இதன் காரணமா இவனுமே சரி ஓகே அப்பா வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பொறுமையா போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமா அவன் என்ன பண்ணுவானா கிச்சன் பக்கமா போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் பொறுமையா மேலேயும் போயிடுவான். அப்படி மேலே போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவனோட ஃபோன் வந்து இப்போ ஆன் ஆகி ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. என்னடா இது வித்தியாசமா இருக்கே, அட்வர்டைஸ்மெண்ட்னா இப்படியாடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே அந்த ஃபோன் எடுத்து பார்த்தாக்கா அந்த ஃபோன்ல இருக்கிற பிக்சரை பாத்தீங்கன்னா ஒரு ஏலியன் வந்து ஒரு குட்டி பையன் கிட்ட கொஸ்டின் கேட்கற மாதிரி இருக்குங்க. சரி ஓகே என்னடா கொஸ்டின் இது அப்படின்னு சொல்லி இவனுமே அதை படிச்சு பார்த்தாக்கா இந்த மாதிரி வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி யாருமே கிடையாது, நீ வேணா எனக்கு ஃப்ரெண்டா இருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த ஏலியன் நம்ம ஹீரோ கிட்ட கேட்கற மாதிரி அதுல போட்டிருக்குங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோமே என்னடா இது வித்தியாசமா இருக்கு, நம்ம இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணவே இல்லை, ஆனா இந்த ஆப்புக்குள்ள வந்து ஏதோ ஒரு கிரியேச்சர் நம்ம கிட்ட வந்து பேசுது, எப்படிடா அது அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே பேந்த பேந்த பார்த்துட்டு இருப்பான். ஆனாலுமே கொஞ்சம் பயந்ததால இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போனை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம், எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி பவர் பட்டன் வந்து அமுத்தினே இருப்பான். ஆனா இவன் என்னதான் பவர் பட்டனை பிரஸ் பண்ணாலுமே போன் ஹேங் ஆகுதே தவிர சுவிச் ஆஃப் ஆக மாட்டேங்குதுங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஆப் விட்டு வெளில வரலாம் சொல்லி இவன் எவ்வளவு ட்ரை பண்ணாலுமே அந்த ஆப்புக்குள்ளேயே தான் வந்து அந்த போன் வந்து லாக் ஆயிருக்கு, இப்போ வெளியிலேயே வர மாட்டேங்குது. இதனாலே பாத்தீங்கன்னா இவன் ரொம்ப பயந்துடுறான். அப்பன்னு பார்த்து இவன் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கிரியேச்சர் இவன் நோக்கி வர மாதிரி இவன் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாம இவன் வீட்டுக்குள்ள ஒரு சில அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரியும் வந்து நம்ம படத்தோட ஹீரோ ஃபீல் பண்ணி பயந்துட்டு இருக்கான். அப்பன்னு பத்தி யாரோ ஒருத்தங்க இவன் பின்னாடி வந்து கை வைக்க இவனுமே பயந்துகிட்டு கண்ணு திறந்து பாக்குறான். சரி ஓகே யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவனோட அம்மா தான் வந்திருப்பாங்க. வந்தது மட்டும் இல்லாம என்னடா ஆச்சு ஏன்டா பயப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவனுமே போன் மூலமா கம்யூனிகேட் பண்ணி சொல்றான். இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையும் வந்து சொன்னதுக்கு அப்புறமா அவங்க அம்மாவுமே டேய் நீ ஏதாவது தூக்கத்துல கனவு கண்டிருப்படா, அப்பெல்லாம் ஒண்ணு இல்லடா, பத்து தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்ப நம்ம ஹீரோவை தூங்க வச்சிடறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு போயிடுறான். அங்க போய் பாத்தீங்கன்னா பயவுல அங்கேயுமே வந்து போன் தான் நோண்டிட்டு இருப்பான். Because நம்ம ஹீரோவால பேச முடியாது இல்லைங்களா. இதன் காரணமா இவனுமே வந்து எதுவா இருந்தாலும் அந்த போன் மூலமா தான் கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரே காரணத்தால இப்ப நம்ம ஹீரோக்கு மட்டும் அவங்க ஸ்கூல்ல போன் யூஸ் பண்றதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்திருந்திருக்காங்க. ஆனா மத்த பசங்க யாருக்குமே இந்த பர்மிஷன் கிடையாது. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட படிக்கிற ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் அது என்ன ஹீரோக்கு மட்டும் போன் கொடுக்குறானுங்க, யூஸ் பண்ண சொல்றானுங்க, என்னது இது லாஜிக், ஐ எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து வெறிய வெறிய பார்த்து முறைச்சிட்டு இருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் நம்ம ஹீரோ ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போகும்போது போற வழியில இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறுக்கால வந்துட்டு என்னடா என்னடா உனக்கு நீ மட்டும் போன் யூஸ் பண்ற, நான் பருப்பா நீ எங்களை பார்த்தா எப்படி இருக்குது, நல்லாவே இருக்காதுன்னா பெரிய மைனர் குஞ்சு இவரு, அடிச்சு போனை கூட அப்படின்னு சொல்லிட்டு எவனா பண்றான்னா நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டுட்டு அந்த போனை வாங்கி தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுமே அட போங்கடாடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே எதுவுமே பேசாம சண்டைக்கும் போகாம சைலண்டா அங்கிருந்து வீட்டுக்கு போயிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் அன்னைக்கு நைட் வந்து நம்ம ஹீரோட அப்பா வந்து ஒரு பார்க்கிங் லாட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்க நேரமா பார்த்து அங்க இருக்கிற லைட்டெல்லாம் வந்து அணைஞ்சு அணைஞ்சு ஆன் ஆகுது. இது மட்டும் இல்லாம பயங்கரமான காத்தெல்லாம் அடிச்சு கதவெல்லாம் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா இவருமே ரொம்ப பயந்து போனதால கதவெல்லாம் மூடிக்கிட்டு உள்ள உட்காந்துட்டு இருப்பாரு. அப்பன்னு பார்த்து அங்க ஒரு டேப்லெட் இருக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த டேப்லெட் நாடானா சுவிச் ஆஃப்ல இருக்குங்க. இதன் காரணமா இவருமே சரி ஓகே என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதையுமே பேக்ல வச்சுக்கிறாரு. அப்பன்னு பார்த்து அந்த பக்கமா இருக்கக்கூடிய பேப்பர்லாம் வந்து ஒரு பேய் உருவத்துக்கு வந்து மாற ஆரம்பிக்குதுங்க. ஆனா இவர் நாடானா இந்த பக்கம் வந்து கரண்ட் ஆஃப் ஆகி ஆன் ஆகுது பாத்தீங்களா, இது அப்புறம் காத்தடிக்கிறது அப்புறம் அந்த டேப்லெட் அப்படின்னு சொல்லி இதுல கவனம் செலுத்தினதால அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பேயை வந்து இவர் பார்க்க மாட்டாரு. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து இவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ கூப்பிட்டு இந்தாடா டேப்லெட் கிடைச்சது வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது நம்ம ஹீரோமே ஆன் பண்ணி பார்க்கறான். ஆனாலுமே ஸ்டில் அது வந்து சுவிச் ஆஃப்ல தான் இருக்கு. இதன் காரணமா நம்ம ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு யூஸ் பண்றான் அப்படின்ற மாதிரி சார்ஜ் போட்டதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணி பார்க்கறான். அதுல கூட பாத்தீங்கன்னா இந்த ஸ்னாப்சாட்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா ஃபில்டர்ஸ், அந்த மாதிரி இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல போயிட்டு நம்ம ஹீரோ வந்து ஒரு ஒரு ஃபேஸை வந்து வச்சு பார்க்கறான். அப்படி வச்சு பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு பக்கத்துல வந்து காலியா இருக்கக்கூடிய ஸ்பேஸ்ல அந்த ஃபில்டர் வந்து ஒர்க் ஆகுதுங்க. அதாவது அங்க ஒரு பர்சன் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஃபேஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு மாஸ்க் கொடுக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து பண்ணுது. இதை பாக்குற இவன் வந்து பயந்து போயிடுறான், என்னடா இது அப்படின்னு சொல்லி. இதனாலே பாத்தீங்கன்னா இவன் என்ன பண்றான்னா பேக் கேமரா ஆன் பண்ணி வீடு முழுக்க வந்து ஏதாவது உருவம் இருக்கா இல்ல ஏதாவது வந்து வித்தியாசமா தெரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கறான். அப்படி செக் பண்ணி பார்த்தாக்கா வீட்டுக்குள்ள ஒரு ஏலியன் இருக்கு அப்படின்ற மாதிரி இவனுக்கு தெரிய வருதுங்க. இதன் காரணமா இவனுமே பயந்து போயிட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு கம்முன்னு போய் படுத்து தூங்கிடுறான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ வீட்டுல தனியா தாங்க இருக்கான். என்னடா இது அம்மா அப்பா ரெண்டு பேருமே காணுமே எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி இவனுமே தேடி பார்ப்பான். ஆனா கிடைக்க மாட்டாங்க. இதன் காரணமா இவனுமே சரி ஓகே போர் அடிக்குது கேம் விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனா பண்றானா மறுபடியும் அந்த டேப்லெட் எடுத்து ஆன் பண்ணி பார்க்கறான். அப்பன்னு பார்த்து இவனுக்கு முன்னாடி அந்த ஒரு ஏலியன் உருவம் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. இதை பாக்குற இவனுமே என்னமோ தப்பா இருக்கு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு டவுட் பட்டு இவனா பண்றானா அந்த டேப்லெட்டை ஒளிச்சு வைக்கலாம் வம்பே வேணாம் அப்படின்ற மாதிரி அதை ஒளிச்சு வைக்கிறதுக்கு இந்த பக்கம் போயிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து இவன் வீட்டுக்கு இவங்கிட்ட சண்டை போட்ட அந்த மூணு பசங்க வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. சரி ஓகே இவங்க இது கூட இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட அம்மா தான் வந்து அந்த பசங்களை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன் எதற்கு எதனால் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட அம்மா நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு ஒரு தெரபிஸ்ட் கிட்ட போயிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பையன் இன்னும் பேசாம இருக்கான், என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, எப்படி பேச வைக்கிறது அப்படின்ற மாதிரி கன்சல்ட் பண்றதுக்காக ஒரு தெரபிஸ்ட் கிட்ட போயிருந்திருப்பாங்க. அப்ப அந்த தெரபிஸ்ட் தான் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி வந்து உங்க பையனை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச வைங்க, மத்தவங்க கிட்ட பேசினா மட்டும் தான் வந்து உங்க பையனுக்கு வந்து பேச்சு வரும், சரளமா பேசுவான், ஸோ அதுக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதால இப்போ இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா நம்ம ஹீரோ கூட படிக்கிற அந்த பசங்களை கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோ கூட பேச வைக்கலாம் பழக வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பசங்க அந்த வீட்டில் இருக்கும் போது அவனுங்க என்ன பண்றானுங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து சாக்லேட்ஸ் அங்கே ஒளிச்சு வச்சிருந்திருப்பான், எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருப்பானுங்க. ஆனா இவனுங்க நாடானா சாக்லேட்டை தேட போய் இப்போ நம்ம ஹீரோ ஒளிச்சு வச்ச அந்த டேப்லெட்டை கண்டுபிடிச்சிடறானுங்க.
கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதை எடுத்துட்டு வந்துட்டு கேமரா ஆன் பண்ணி அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருப்பாங்க. இதை கவனிக்கிற நம்ம ஹீரோமே என்கிட்ட கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா அந்த டேப்லெட்டை வாங்கி டைனிங் டேபிள் இருக்கிற அந்த சைடு வந்து காட்டுவான். அப்பன்னு பார்த்து டைனிங் டேபிள்ல ஏதோ ஒரு ஏலியன் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் பாக்குற இந்த பசங்களுமே என்னடா இது, நார்மலா பார்த்தா எதுவுமே இல்லை, இந்த கேமரால பார்த்தா எல்லாமே தெரியுது, என்னடா உருவம் அது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கவனிக்கிற அங்கிருந்த ஒரு பையனுமே டேய் இவன் நம்ம கிட்ட போய் சொல்றான்டா, அங்க யாருமே இல்லடா, நான் போய் காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனா பண்றான்னா டைனிங் டேபிள் கிட்ட போயிட்டு நின்று காட்டுறான். இந்த மாதிரி வந்து யாருமே இங்க இல்ல, நான் மட்டும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே யாருமே இல்ல போல, இது சும்மா ஃபேக் போல அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கும் போது டக்குன்னு அந்த நேரமா பார்த்து அந்த டைனிங் டேபிள் அப்படியே அந்த இடத்துல பறக்க ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா இவங்க எல்லாரும் பயந்துகிட்டு அலறிக்கிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து அந்த டைனிங் டேபிள் பக்கத்துல நின்றுட்டு இருந்த அந்த பையனுமே பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்க அவனை கழுத்தை நிச்சு கொலை பண்ற மாதிரி ஃபீல் ஆகி அவனுமே பயத்துல வந்து அலறிட்டு இருப்பான். இப்படி இவங்க எல்லாரும் ஒரே நேரத்துல கத்துற சவுண்டு கேட்கிற நம்ம ஹீரோட அம்மாவுமே டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. ஆனா இவங்க வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து நார்மலா இருக்குங்க, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத மாதிரி இருக்கு. இதனாலே பாத்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படிரா அப்படின்னு சொல்லி. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு போயிடுறான். இப்படி நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு போன அந்த நேரமா பார்த்து வீட்டுல இருக்கக்கூடிய ஹீரோட அம்மா பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம ஹீரோட டேப்ல பாத்தீங்கன்னா மெசேஜ் வந்து லைன் பை லைனா வந்துட்டே இருக்கும். யாரா அது இந்த நேரத்துல இவனுக்கு யாரா மெசேஜ் பண்றது அப்படின்னு சொல்லி இவங்களுமே அந்த டேப்லெட் எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஏலியன் தான் வந்து இவங்களை கம்யூனிகேட் பண்ணியிருந்திருக்கு. இதே மாதிரி வந்து உன் பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ பேசாம அவனை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்டு இருந்திருக்கும். இதெல்லாம் கேட்கிற இவங்களுமே எது என் பையனை கொடுக்கணுமா, முடியாது அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க. இதுக்கு அந்த பேயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓ கொடுக்க மாட்டியா, சரி ஓகே உன் பையனை வந்து நானே கொலை பண்ணி என் கூட கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்திருப்போம். இதன் காரணமா இவங்களுமே பயந்து போயிட்டு இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா குடுகுடுன்னு ஸ்கூலுக்கு போயிட்டு பெர்மிஷன் வாங்கி நம்ம ஹீரோவை டக்குன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து இனிமே நீ இந்த டேப்லெட்ல வந்து கையே வைக்க கூடாது, டேப்லெட் இருக்க சைடே நீ போக கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோ அந்த டேப்லெட்டால பயந்து போனதால சரிம்மா நான் இனிமேல் தொடமாட்டேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்றான். அதன் பிறகு அன்னைக்கு ஈவினிங் வந்து இவங்க அப்பாவுமே வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்த உடனே இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லி இந்த டேப்லெட்ல ஏதோ தப்பா இருக்கு, ஏதோ அமானுஷமான சக்தி இருக்கு போல, பேய் இருக்கு போல அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இதெல்லாம் கேட்கிற அவருமே மா நம்ம நீ பேசுற ஏதாவது தூக்கத்துல ஏதாவது வளராத, போய் வேலையை பாரு போ, ஏதோ சொல்லிட்டு இருக்க நீ, அதெல்லாம் உன் பிரம்மையா இருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி நீ ரொம்ப பயப்படாத, நான் அவன பையனை நீ கூட்டு போறேன், நான் பாத்துக்கிறேன் நீ நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் நைட் ஷிஃப்ட்டுக்கு வந்து கிளம்பும் போது நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிடுறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இவர் ஒர்க் பண்ற அந்த பார்க்கிங் லாட்ல காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே நான் விளையாட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவனுமே இவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே போய் விளையாடலாம் சொல்லி போயிடுவான். அப்படி போகும்போது கூட பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் செக் பண்ணக்கூடிய அந்த மிஷினை எடுத்துட்டு போயிடுவான். அதை எடுத்துட்டு போயிட்டு அவன் விளையாடிட்டு இருக்கும்போது இவனுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி வந்து இவன் ஃபீல் பண்றாங்க. இதன் காரணமா இவனுமே அந்த டெம்பரேச்சர் மிஷினை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கன்ஃபார்ம் ஆயிடுது. இதனால இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கையில வச்சுட்டு இருக்கிற ஒரு டாயை வந்து அப்படியே தூக்கி போடுவான். அது என்னடானா யாரோ ஒருத்தங்க மேல ஒட்டின மாதிரி அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கோங்க. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம ஹீரோட அப்பாவுமே ஹே என்னடா இது எப்படிரா அப்படின்னு சொல்லி இவருமே பயந்து போயிட்டு நம்ம ஹீரோவை டக்குனு கூட்டிட்டு வந்துட்டு ரூம்குள்ள உட்காந்துப்பாரு. டோரெல்லாம் லாக் பண்ணதுக்கு அப்புறமா என்னடா இது வித்தியாசமா இருக்கு, இன்னமும் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா இப்ப அந்த டேப்லெட் எடுத்து இவருமே கேமரா வழியா பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் இவருக்குமே அந்த அமானுஷ்யமான உருவம் வந்து தெரிய ஆரம்பிக்குதுங்க. சோ இதனாலே பயந்து போன நம்ம ஹீரோட அப்பாவுமே நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு டக்குனு வீட்டுக்கு வந்துட்டு இவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நானுமே அதை பார்த்தேன், ஏதோ தப்பா இருக்கு, அமானுஷ்யமா சக்தி நம்ம பையனை சுத்தி சுத்தி வந்து போல, ஒருவேளை பேயா இருக்குமோ, அப்படி பேயா இருந்தாக்கா அது எப்படி நம்ம ஓட்டுறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுமே டக்குன்னு ஒரு பேப்பர்ல வரைஞ்ச ஒரு டிராயிங் எடுத்துன்னு வந்து காட்டுவான். அதை வந்து லைட் வெளிச்சத்துல பார்த்தாக்கா ஒரு ஏலியன் ஒரு பையன்கிட்ட கம்யூனிகேட் பண்ற மாதிரி தெரியுது. இதுவே நார்மலா பார்த்தாக்கா ஒரு பையன் மட்டும் டிராயிங்ல இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஸோ இதெல்லாம் கவனிக்கிற ஹீரோட அப்பாவுமே ஓகே அந்த பேய் வந்து டேப்லெட் மூலியமா தான் நம்மளுக்கு கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்னாக்கா இனிமே அந்த டேப்லெட்டே நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா அந்த டேப்லெட்டை உடச்சு போட்டுறாரு. அதன் பிறகு மறுநாள் காலையில நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஆல்ரெடி இவங்க வீட்டுக்கு வந்து அவஸ்தப்பட்ட அந்த 3 பசங்கள ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து நாசுக்கா கேட்கறான், என்னப்பா பேயெல்லாம் ஓட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோமே ஃபோன் மூலமா கம்யூனிகேட் பண்றான். இந்த மாதிரி வந்து எங்க அப்பா அந்த டேப்லெட் வந்து உடச்சு போட்டுட்டாரு, எனக்கு தெரிஞ்சு அந்த பேய் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கம்யூனிகேட் பண்ணுவான். சரி ஓகே போயிடுச்சுனா சந்தோஷம் தான்ப்பா அப்படின்ற மாதிரி இவனுமே இப்போ நம்ம ஹீரோ கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறான். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கார்ட்டூன்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து நம்ம ஹீரோட அப்பாவுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பேய் நடனா நம்ம ஹீரோட அப்பாவை கம்யூனிகேட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இதனால பயந்து போன இவருமே காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருப்பாரு. ஆனா அப்பன்னு பார்த்தா அந்த பேயுமே அந்த காரை கண்ட்ரோல் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவோட அம்மாவை காட்டுறாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா போன் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உங்க ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸா இருக்காரு அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து நம்ம ஹீரோட அம்மா கிட்ட கம்யூனிகேட் பண்ண இதெல்லாம் கேட்கிற இவங்களுமே என்னாச்சு ஏதாச்சு எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி திரும்ப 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 கேட்பாங்க. ஆனாலுமே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பர்சன்ஸ் என்ன பேசுறாங்க எது பேசுறாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு சரியாவே புரியலைங்க. இதன் காரணமா இவங்களுமே என்னடா இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் போனை பார்த்தாக்கா அப்பன்னு பார்த்தா அந்த ஏலியன் மறுபடியும் போன்ல வந்து கான்டாக்ட் பண்ணுது. இந்த மாதிரி வந்து உங்க பையனை வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி வரட்ட ஆடாச்சி போய் தொலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா கடுப்புல அந்த போனை போட்டு உடச்சிடுறாங்க. இந்த போனை உடைச்சது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய மீதி எல்லா போனையும் தூக்கி போட்டு நொறுக்கிடுறாங்க. அப்பன்னு பார்த்து டிவி வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகி சேனல்ஸ் வந்து ஒன்னு ஒன்னா வந்து டியூன் ஆக ஆரம்பிக்குது. இதெல்லாம் கவனிக்கிற இவங்களுமே டேய் நீயாடா சேனல் மாத்திர அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்து கேட்கும்போது நான் இல்லம்மா அப்படின்ற மாதிரி இவனுமே தலையாட்டுறான். இதனாலே பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டிவில மறுபடியும் அந்த ஏலியனோட உருவம் வந்து தோற்றமளிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வந்து மறுபடியும் உன்னோட பையன் வந்து கொடு அப்படின்ற மாதிரி கேட்கும் போது ஏய் நீ இங்கேயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இவங்க கடுப்பாகி அந்த டிவியை போட்டு உடைச்சிடுறாங்க. அதன் பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளில வருவாங்க. அங்கிருந்து போயிட்டு யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி வெளியில வரும்போது வெளில வந்து பார்த்தாக்கா இவங்க இவ்வளவு நேரம் உடச்சு போட்ட அந்த டிவி போன் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே திரண்டு வந்து உன் பையனை என்கிட்ட கொடுத்துரு, அவன் உயிர் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அந்த பேய் நடனா திரும்ப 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 இவங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து டார்ச்சர் கொடுக்குது. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட அம்மாவுமே நம்ம ஹீரோ கூட்டிக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிட்டு கட்டில் கட்டில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்தா அந்த பேயோட உருவம் கரெக்டா அந்த கட்டிலுக்கு பக்கத்துல வந்துட்டு நிக்குதுங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இப்பதான் அந்த பேயோட காலை வந்து பாக்குறான். பார்த்தது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த நோட் பண்றான். என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பேயோட காலில் பாத்தீங்கன்னா ஏதோ கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நோட் பண்றான். இதனாலே பாத்தீங்கன்னா இவன் என்ன பண்றான்னா அவன் வீட்டுல இருக்கக்கூடிய டியூப் லைட்டு அப்புறம் கரண்ட் பொருள் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் கவனிக்கிற இவனோட அம்மாவுமே ஏன்டா இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போது இப்பதான் இவங்களுமே ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. ஓ அப்படின்னா இந்த பேய் வந்து இருட்டுல வராது போல, இதுக்கு வெளிச்சம் அப்படின்னாக்கா செட் ஆகும், இருட்டு அப்படின்னா செட் ஆகாது போல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோவை குண்டுகட்டா தூக்கிக்கிட்டு ஒரு இருட்டான பகுதிக்கு போறாங்க. சரி ஓகே, இப்போ இவங்க எங்கடா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க இதுக்கு முன்னாடி அந்த போனெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாங்க பாத்தீங்களா, அந்த போன் கூட ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகி மறுபடியும் உங்களை மிரட்டி இருக்கும் பாத்தீங்களா, அதே இடத்துக்கு தான் போயிருந்திருக்காங்க. இப்போ அங்க போனதால மறுபடியும் அந்த போன்ல அந்த பேய் வந்து மறுபடியும் கான்டாக்ட் பண்ணி இவங்களை பயமுறுத்த ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா இவங்களுமே வேற வழி இல்லாம அவங்க பையனை கூட்டிக்கிட்டு குறுக்கா மறுக்கா வந்து ஓடிட்டு இருப்பாங்க, எப்படியா தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அப்பன்னு பார்த்து நடுவுல வந்து ஒரு கார் வந்து குறுக்க வந்ததால இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துல வந்து அந்த ஏலியன் உருவம் இல்லைன்னா பேய் உருவம் அது அந்த இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து நீ என் கூட வந்துரு அப்படின்ற மாதிரி கையை நீட்டும். ஆனா அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தங்க அந்த பேயோட கையை வந்து பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது யாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அம்மா தாங்க வந்து வந்திருப்பாங்க. வந்தது மட்டும் இல்லாம உனக்கு என்ன உசுறு தானே வேணும், வேணா என் உசுரத்துக்கு என் பையனை விட்டுரு, நான் என் பையனுக்காக என் உசுரை நான் தரேன் அப்படின்ற மாதிரி இவங்க முன் வந்து அந்த பேயோட கையை பிடிக்க இந்த பேயுமே சரி ஓகே யாராவது ஒருத்தவங்க வந்தா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி அது என்ன பண்ணுதுன்னா டக்குனு இவங்க அம்மாவோட உயிரை வந்து எடுத்துக்க ஆரம்பிக்குது. இதன் காரணமா இவங்க சட்டுன்னு மறைஞ்சு போயிடுறாங்க. இதெல்லாம் பாக்குற இவனுமே ஐயோ அம்மா எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடுறான். ஆனா இவங்க அம்மா இவனுக்கு கிடைக்கவே இல்லைங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே அழுதுகிட்டு வீட்டுக்கு போயிடுவான். இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இவன் ஸ்கூல்ல இருக்கும்போது we love மாம் அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருப்பான். அதன் பிறகு இவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப சோகமா இருந்தான் பாத்தீங்களா எவ்வளவு நேரம். ஆனா இப்ப என்னடான்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் கவனிக்கிற இவனோட அப்பாவுமே என்னடா இது இவ்வளவு நேரம் இவன் சோகமா இருந்தான், இப்ப என்னடா இவ்வளவு ஜாலியா இருக்கானே, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா கீழே வந்து பாப்பாரு. அப்படி கீழே வந்து பார்க்கும்போது இவருக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்குங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துல மிதந்துட்டு இருப்பான். இதெல்லாம் பாக்குற இவருமே பயந்து போயிட்டு டக்குன்னு அந்த டேப்லெட் எடுத்து பாப்பாரு கேமரா வழியா, யாரா அது அங்க நிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பேய் உருவம் தான் வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்து பயமுத்திட்டு இருக்கோம். நம்ம ஹீரோவை கேட்டுட்டு இருப்போம் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த வாட்டி யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட அம்மா தான் வந்து பேயா வந்து வந்திருப்பாங்க. வந்தது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவை நல்லபடியா பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற இவங்களோட அப்பாவுமே பா செத்தும் கூட நம்மளோட பொண்டாட்டி நடனா நம்ம பையன் வந்து பாத்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி இவருமே சந்தோஷப்படுற மாதிரி காட்டி இதோட இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க.